அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தம்ப்நெயில பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பத்தி பேச போறோம்னு சொல்லிட்டு. அன்பு மக்களை, ஒரு சின்ன முன்னுரையாக ஒரு விடயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கு நம்ம இன்னைக்கு பேச போற நிறைய விடயங்கள் எல்லாமே எனக்கு புதுசு, எனக்கு புதுசு. அதனால கண்டிப்பா நானும் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு இது புதிய விடயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டீப் இறையியல், ஒரு ஆழமான ஒரு இறையியல் இருக்கு, விவிலிய பின்னணி இருக்குது, வரலாற்று பின்னணி இருக்குது, வழிபாட்டு லிட்டர்ஜிக்கல் பேக்ரவுண்டும் இதற்கு இருக்கிறது. அதனால காணொலியை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா இது பயனுள்ள விதத்துல இருக்க போகுது. அதனால இப்பவே சொல்றேன், லைக் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது ஒரு பயங்கர இன்ஃபர்மேட்டிவான ஒரு காணொலி. வாங்க காணொலிக்குள்ள போலாம். இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் முதல் முறையா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பா நிறைய நாடுகள்ல பெரிய வியாழன் அன்று மறைப்பது உண்டு. நான் பிறந்து வளர்ந்த கிராமத்துல நான் இது வரைக்கும் பார்த்த எல்லா இடங்களையும் அப்படிதான் உண்டு. ஆனா நான் வாசிக்கும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, 5வது வாரத்துல இருந்தே சில இடங்கள்ல இதை மறைக்கிறாங்க. காரணம், தவக்காலத்தினுடைய 5வது ஞாயிறு பாசன்டைட் அப்படிங்கிறது ஆரம்பித்திருது. அதாவது ஏறக்குறைய பாடுகளை குறித்து நம்முடைய வாசகங்கள், நம்முடைய வழிபாட்டு நிகழ்வுகள் எல்லாமே மாற ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்ப எப்படி இருக்கும் வாசகங்கள் கவனிச்சிங்களா? கவனிக்கல, நான் சிம்பிளா சொல்றேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நோன்பு, ஜெபம், பிறருக்கு உதவுதல், இந்த 3 விடயங்களை மையப்படுத்தி தான் நம்முடைய வாசகங்கள் எல்லாமே இருக்கும். ஒருவேளை நீங்க இப்ப யோசித்து பார்க்கலாம். அதற்கு பிறகு குறிப்பாக 5வது ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எப்படி இறக்க போகிறார், எப்படி கையளிக்கப்பட போகிறார், அவருடைய இறப்பு எதற்காக, ஏன் பரிசேயர்கள் எப்படி சூழ்ச்சி செய்கிறார்கள், யூதாஸ் எப்படி காட்டி கொடுக்க போகிறான், இதை பற்றிய நிகழ்வுகள் எல்லாமே நம்முடைய வாசகங்கள்ல இருக்கும். அதே போல பூசையில திருப்பலியினுடைய ஜெபத்திலையும் எல்லாமே இந்த ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியும். கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்ரிசியேஷன், வாழ்த்துக்கள் அன்பு மக்களே. அப்போ அன்பு மக்களே, இதுல இருந்து ஒரு மாற்றம் வருது இல்லையா? அதனால நிறைய இடங்கள்ல இந்த நாள்லயே திருச்சிறுவங்களை எல்லாம் மூட ஆரம்பித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி வாசிக்க முடிகிறது. உங்க ஊர்ல எப்போ திருச்சிலுவைய அல்லது மற்ற சுரூபங்களை மூடுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வித்தியாசமா இருந்தா அது பலருக்கு ஒரு புதிய செய்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எல்லா இடங்களையும் பர்பிள் கலர்ல தான் சிறுபங்களை மறைப்பாங்க. மறைக்கிறாங்களா அப்படி உங்க ஊர்ல? அதே போல எங்க ஊர்ல பெரிய ஒரு திருச்சிலுவை உண்டு, அதை மட்டும் வெள்ளை கலர்ல மறைப்பாங்க. அப்போ நான் இதை குறித்து தேடும் பொழுது ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரியான வித்தியாசமான பாரம்பரியம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா பரவலாக பர்பிள் கலர்லையும் வெள்ளை கலர்லையும் அல்லது சிகப்பு கலர்லையும் நம்ம அதை மூடுவதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு அர்த்தமும் இருக்கிறத நம்மளால உணர முடிகிறது. இப்போ உங்க ஊர்ல என்ன கலர்ல அந்த சிறுபங்களை அல்லது திருச்சிலுவைய மறைப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லணும். ஏன்னா பர்பிள் கலருடைய நோக்கம் உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஒரு ஒருத்தலுக்கான ஒரு துக்கத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இதோ மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு பிலாத்துக்கு முன்னாடி நிற்கும் பொழுது அவருக்கு பர்பிள் ஆடையை தான் அணிந்திருந்தாங்க. காரணம், அது ஒரு ராயல் கிங் அப்படிங்கிறத மாக்கரி கொச்சைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அது அடுக்கி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நீங்க நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இதோ மனிதன் அந்த இயேசு கிறிஸ்துனுடைய சுரூபம் வந்து பர்பிள் கலர்லயும் சிகப்பு கலர்லயும் தான் இருக்கும். அது ஒரு கிங்ஷிப் உடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதனால இதை நம்ம ரொம்ப இதுக்குள்ள போகல, நம்ம அப்படியே கடந்து தான் போக போறோம். நான் கேட்பது உங்க ஊர்ல என்ன கலர்ல சிறுபங்களை மறைப்பாங்க அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப ஏன் சிறுபங்களை மூடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப தெளிவா சொல்லுது. ஏன்னா அந்த வாசகங்கள் எல்லாமே நம்ம எதை நோக்கி அழைத்து செல்கிறது? இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை சிந்திக்க, தியானிக்க. இப்ப நமக்கு இங்க ஒரு கேள்வி வரலாம், இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை சிந்திக்கணும் சரி, ஆனா மற்ற சிறுபங்கள் எல்லாம் மறைக்கிறது வெல் அண்ட் குட். ஆனா இயேசு கிறிஸ்துனுடைய திருச்சிலுவையை நம்ம பார்த்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு பாடுகளை தியானிக்க அது ஒரு வாய்ப்பாக தானே இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வி வரணும். வருதான்னு எனக்கு தெரியல, வருதா? எஸ். அப்போ இந்த கேள்வியோட நம்ம தேட ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பதில் நமக்கு கிடைக்கிறது. அது என்ன பதில் அப்படின்னா, இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆதி கிறிஸ்தவர்களுடைய மனநிலைக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. ஏன்? பொதுவாவே கிறிஸ்துவனுடைய பாடுகள் நம்ம அதிகமா எங்க தியானிப்போம் அப்படின்னா நற்செய்திகள்ல. அந்த நற்செய்திகள்ல யாருடைய நற்செய்தி அப்படின்னா தூய யோவான் எழுதிய நற்செய்தி, அப்படிதானே? எடுத்துக்காட்டுக்கு பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சா? அந்த படம் எடுக்கப்பட்டது கூட எதனுடைய அடிப்படையில தான்? யோவான் நற்செய்தியினுடைய அடிப்படையில. ஏன்னா இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை குறித்து அதிகமாக எழுதியிருக்கிறது நம்ம யோவான் தான், அவருடைய அன்பு சீடர் தான், பக்கத்துல இருந்து பார்த்தவர் தான். அப்ப அதனுடைய அடிப்படையில ஆதி கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த இறையலுக்குள்ள இப்ப நம்ம போக போறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரையில தந்தையினுடைய திருவுளத்தை அப்படியே கீழ்ப்படிந்து அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றி மிகப்பெரிய ஒரு மாட்சியை, மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டது எங்க அப்படின்னா சிலுவையில தாங்க. உயிர்ப்புல கூட இல்ல, அந்த சிலுவையில தான் அவருடைய குளோரிபிகேஷன், அவருடைய மாட்சி அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத ஜொகனைன் இறையியல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஏன்னா அவர் அதற்காகத்தான் காத்திருந்தார். அந்த நேரத்துல தான் அவர் முழுமையாக தன்னை கையளித்து சாவின் மீதும் பாவத்தின் மீதும் வெற்றி கொண்டு, இவர்தான் என்னுடைய அன்பார்ந்த மகன், என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார் அப்படிங்கிற அந்த பயங்கரமான அந்த ஒரு இடம் அமைந்தது அந்த சிலுவையில தான். அதனாலதான் நம்முடைய ஆதி கிறிஸ்தவர்கள் இந்த சிலுவையை குறித்து பேசும்போது என்ன சொல்றாங்க தெரியுமா? அது அவமானத்தினுடைய சின்னம் அல்ல, மாறாக வெற்றியின் சின்னம். அது தோல்வியினுடைய சின்னம் அல்ல, மாறாக மாட்சியினுடைய சின்னம். அதனாலதான் பழைய திருச்சிலுவைகள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தங்கத்தாலும் வைரத்தாலும் மற்ற முத்துக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும்.
அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் அதுக்கு கீழே ரெக்ஸ் குளோரியே அப்படின்னு லத்தீன் மொழியில எழுதப்பட்டிருக்கும். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, the king of glory, அரசர். யாருடைய அரசர்? மாட்சியின் அரசர் அப்படின்னு சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு மக்களே, இந்த வெயில் சிறுபங்களை மூடுகின்ற அந்த நிகழ்வானது ஆதி கிறிஸ்தவர்களிடமிருந்து நமக்கு வந்தது. அப்ப அந்த ஆதி கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இந்த நாட்கள்ல குறிப்பாக இந்த பாடுகளை குறித்து சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாட்சி, இந்த வெற்றி, இந்த கிறிஸ்து அரசரினுடைய அரியணையை அவர்கள் மறைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் சொல்லுகிறார்கள், இந்த சிலுவை என்பது கிறிஸ்து அரசரினுடைய அரியணை. அவர் இந்த அரியணையிலிருந்துதான் உலகத்தை அன்பாலும் தியாகத்தாலும் அரவணைக்கின்றார், ஆளுகின்றார் கரங்களை விரித்து அப்படின்னு சொல்லி நம்முடைய கிறிஸ்தவர்கள், ஆதி கிறிஸ்தவர்கள் நம்பி இருக்கிறார்கள். அதனாலதான் தொடக்க காலத்திலிருந்தே இந்த வெயில் திருச்சுருபங்களை மூடுதல் அப்படிங்கிறது பிராக்டிஸ்குள்ள வந்திருக்கு. புதுசா இருக்கா? எனக்கு உண்மையில புதுசா இருந்துச்சு. வாங்க, இன்னும் நிறைய விடயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த திருச்சிலுவையை நம்ம துணியை கொண்டு மறைக்கும் பொழுது அதுல என்ன ஒரு இறையியல் வெளிப்படுவதை நம்மாலையும் பார்க்க முடிகிறது. அன்பு மக்களே, என்ன இறையியல் அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பல முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அதுல முரண்பாடு இல்லை, மாறாக அதுல ஒரு ரகசியம், ஒரு மறைபொருள் ஒளிந்திருக்கிறது. அந்த ஒளிவை, அந்த மறைவை நமக்கு வெளிப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய திருச்சபை ஒரு அடையாளமாக துணியை கொண்டு மூடுகிறார்கள் திருச்சிலுவையை. என்ன ரகசியம் சொல்வோமா? இறையியல் படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையில அவர் ஒன்றை வெளிப்படுத்துகிறார், அதே வேளையில அதையே மறைக்கின்றார். அந்த ஒன்று என்னது? அவருடைய தெய்வீக தன்மை, அவருடைய டிவைன் நேச்சர். எப்படி எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த நல்ல கள்ளன்ட்ட உடனடியா சொல்றாரு. என்ன சொல்றாரு? இன்னைக்கே என் கூட விண்ணக வீட்டுல இருப்ப அப்படின்னு சொல்றாரு. அதே போல தந்தையே இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களால செய்ய முடியாத ஒரு பெரிய காரியம், தன்னையே கொல்றவங்க, இகழ்றவங்க, சாக காத்திருந்து அப்படியே துடி துடிக்க கொன்னவங்களை பார்த்து சாகிறதுக்கு முன்னாடி உங்களால சொல்ல முடியுமா? நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆண்டவர் சொல்றாரு இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மனித தன்மையிலிருந்து அவர் சொல்லல, தெய்வீக தன்மையிலிருந்து சொல்றாரு. இப்ப மனித தன்மை எங்க பார்க்கிறோம்? மனித தன்மையை ஆண்டவர்கிட்ட அதே இடத்துல இருந்து பார்க்கலாம். சிலுவையில தொங்கிட்டு இருக்கும் பொழுது, ஏலி ஏலி லாமா சபக்தானி, தந்தையே தந்தையே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி. அப்பொழுது அவருடைய மனித தன்மை வெளிப்படுகிறது. இது முரண்பாடு அல்ல, மாறாக இது ஒரு ரகசியம், ஒரு மறைபொருள். அதனால ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறித்து நம்ம பேசும்போது சொல்வோம், 100% அவர் மனிதன், 100% அவர் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு மிகப்பெரிய வலிமை இருந்தது. என்ன வலிமை? எதை வேணாலும் செய்யலாம், ஒரு வார்த்தை சொன்னா எல்லாம் மாறி போயிடும், அப்படிதானே? அந்த வலிமை இருந்தது. ஆனா அவர் அங்க வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
அதனால அவங்க மற்றவங்க எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க, நீ உண்மையிலேயே இறை மகனா இருந்தா இறங்கி வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவரு அந்த வேதனையை தாங்கி கொள்றார். ஆனா அவரால் முடியுமா அப்படின்னா முடியும். அதான் அந்த ஹிடன் குளோரி, மறைவான மாட்சிமை. அரசருக்குரிய மணிமகுடத்தோடு இருக்கக்கூடியவர் சிலுவையில முள்முடியோடு இருக்கிறார். அரசருக்குரிய விலையுயர்ந்த ஆடைகளோடு இருக்கக்கூடியவர் ஆடை இல்லாம அவமான சின்னத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிறார். மாட்சியோடு வாழக்கூடியவர் இறப்பை சந்திக்கிறார். அன்பு மக்களை, இதைதான் பிலிப்பியர் 2வது பிரிவு 6ல இருந்து 8வது வரை உள்ள இறைவசனங்கள்ல நம்ம வாசிப்போம். கீழே கொடுக்கிறேன், வாசித்துக்கோங்க. அன்பு மக்களை, நான் ஏற்கனவே சொன்னது போல இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த சிம்பாலிக் மீனிங், குறிப்பாக வழிபாட்டு சம்பந்தப்பட்ட அர்த்தம். அந்த நம்முடைய வழிபாடு அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நிறமாக இருந்தாலும், நம்ம பயன்படுத்துகிற பொருளாக இருந்தாலும், படங்களாக எழுத்துக்களாக இருந்தாலும் அதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஆழமான அர்த்தங்கள் பின்னால உண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அப்படிதானே? அப்ப அந்த நிறம் கூட நீங்க பாத்தீங்கன்னா இதனுடைய பொருள் என்ன? ஒரு துக்கம், ஒரு மனமாற்றம், நம்மையே சீர்தூக்கி பார்க்க வேண்டும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாடுகளோடு நம்ம ஐக்கியப்பட்டுக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. இன்னும் எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம அந்த நாட்கள பீடத்துல எங்கேயுமே பூக்களை பயன்படுத்த மாட்டோம், ஆலயத்துக்குள்ளேயே பயன்படுத்த மாட்டோம். அதே போல ஏதாவது டெக்கரேஷன், ஏதாவது சேலைகளை கொண்டோ துணிகளை கொண்டோ ஏதாவது அங்கும் இங்கும் ஏதாவது தொங்க விட்டுருந்தா அதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருவோம். காரணம், நம்முடைய கண்களுக்கான ஃபாஸ்டிங். ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது வயிற்றுக்கு மட்டும் இல்லைங்க, நம்முடைய கண்களுக்கும் ஃபாஸ்டிங் தேவை அப்படிங்கிறத நம்முடைய திருஅவை மீண்டுமாக இந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறது. இது மட்டும் இல்ல, நம்முடைய காதுகளுக்கும் ஃபாஸ்டிங் வேணும். நீங்க பாத்தீங்கன்னா சாப்பாடு அப்படிங்கிறது நம்முடைய உணவு சம்பந்தப்பட்டது, வாய் சம்பந்தப்பட்டது. இப்ப கண்ணை பத்தி நம்ம சொல்லிட்டேன். இப்ப காது, காது ஃபாஸ்டிங் எங்க இருக்குது? நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பெரிய அளவுல நம்ம சிங்கிங் மாஸ், பாட்டு பாடி ஆடம்பரமான திருப்பலி நம்ம வைக்க மாட்டோம். அதே போல குளோரியா, வானவர் கீதத்தை, உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சி உண்டாகு அப்படிங்கிற அந்த வானவர் கீதத்தை நம்ம பாட மாட்டோம். கவனிச்சிருக்கீங்களா இதெல்லாம்? இது எல்லாத்துக்குமே அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவருடைய பாடுகளோடு நம்மை ஐக்கியப்படுத்துகிறோம். இப்போ fasting of the tongue, fasting of the eyes, fasting of the ears அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு தெளிவுபடுகிறது. அப்போ சிறுபங்களை நம்ம மறைக்கும் பொழுது அங்க என்ன நடக்கிறது? அந்த ஃபாஸ்டிங். அப்ப இந்த ஃபாஸ்டிங் எதை நோக்கி அழைத்து செல்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடவுளினுடைய ஆப்சன்ஸ். ஜீசஸ் இந்த பெரிய வியாழன்ல இருந்து நம்ம கூட இல்லை. அப்ப இன்னும் நம்ம அவருக்காக துக்கம் கொண்டாட வேண்டும், இன்னும் நம்ம அவருடைய பாடுகள்ல ஐக்கியப்படணும், இன்னும் நம்ம அவர் எதற்காக பாடுபட்டாரோ அதை நம்ம உணரணும். அதை உணரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இன்னும் அதிகமாக ஆன்மீக ரீதியில மனமாற்றம் அடைவோம் அப்படிங்கிறது எல்லாம் இந்த ஒரு சின்ன விடயத்துக்குள்ள அடங்கி இருக்கிறது. அன்பு மக்களே, எனக்கு சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு, எங்க ஊர்ல அந்த சிலுவையை மூடும் பொழுது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கும்.
ஐயோ ஆண்டவரை இந்த நேரத்துலதான் இழுத்துட்டு போயிட்டாங்க, யூதாசு காட்டி கொடுத்துட்டான், யூதாஸ் முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்துட்டான், எல்லாம் இழுத்துட்டு போயிட்டாங்க, இனி இன்னைக்கு ஃபுல்லா ஆண்டவரை கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சிறு குழந்தைக்கான அந்த மனநிலைக்கு நம்ம போறோம் பாருங்க. அங்க நிக்குது நம்முடைய திருஅவை. இது மூலமா இந்த சிறு குழந்தையுடைய மனநிலையோடு இயேசுவினுடைய பாடுகள்ல அவருடைய அந்த ஆப்சென்ஸ்ல இப்ப இழுத்துட்டு போயிருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைக்குள்ள நம்ம வரும் பொழுது, ஐயோ ஆண்டவர் எனக்காக தானே பாடுபட்டாரு, எனக்காக தானே அவர் துன்பத்தை தாங்கி கொண்டாரு, எனக்காக தானே ரத்தம் சிந்தினாரு, எனக்காக தானே உயிரை விட்டாரு அப்படிங்கிற அந்த மனநிலை வந்துட்டு அப்படின்னாலே அந்த லெண்ட் சீசன் அப்படிங்கிறது வெற்றி தாங்க, குறைந்தபட்ச வெற்றி தான். அதுக்கப்புறம் நம்ம நம்மளையே மனமாற்றம் அடைந்து இது தப்பு இது சரி அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போகும் பொழுது கண்டிப்பாக மாறுவோம். அன்பு மக்களை, இன்னும் ஒரே ஒரு காரணத்தை பிப்ளிக்கல் ரீசனா நம்ம சொல்லி ஆகணும். இதை சொல்லாம நம்மளால முடிக்க முடியாது. ஏன்னா நிறைய ஊர்கள்ல ஒவ்வொரு மாதிரியான இந்த சடங்கு அப்படிங்கிறது இருக்குது. எங்க ஊர்ல நான் பார்த்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். வியாழக்கிழமை இது மறைக்கப்படும். அந்த திருச்சிலுவையினுடைய வழிபாடு நடக்கும் பொழுது நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த துணியை கொஞ்சம் கொஞ்சமா கலத்துவோம். அது எப்போ? திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கினார் உலகத்தின் மீட்பர் அப்படி சொல்லும் பொழுது ஒவ்வொன்றா நம்ம கலத்துவோம். கையை, அப்புறம் ரெண்டாவது கையை, உடம்ப, அப்புறம் காலை அப்படி சொல்லி நம்ம குருவானவர்கள் கலத்துவதை, அந்த துணியை அகற்றுவதை நம்மளால பார்க்க முடிகிறது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தியாலஜிக்கல், ஒரு பிப்ளிக்கல் மீனிங் உண்டு. உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கலாம் ஒருவேளை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த வெள்ளிக்கிழமை இறந்த உடனே 3 மணிக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? எருசலேம் தேவாலயத்தில இருந்த அந்த திரைச்சிலையானது கிழிக்கப்படுகிறது. ஏன் இது கிழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரை விட்ட உடனே, அதனாலதான் நான் முதலே சொன்னேன், அந்த சிலுவை தான் அவருடைய அந்த குளோரி, அந்த ஒரு உச்சம், அவர்தான் இறைமகன் அப்படிங்கிறத அறிக்கையிட்டு சொல்லக்கூடிய அந்த இடம் யோவான் நற்செய்தியை பொறுத்த வரைக்கும் அந்த இடம் தான். உயிர்ப்பெல்லாம் அதுக்கப்புறம் அது நம்முடைய பல பார்வைகள் வருது. யோவான் நற்செய்திப்படி நம்ம பேசணும் அப்படின்னா அங்கு அது ஒரு மிகப்பெரிய செயலாக கருதப்படுகிறது. அப்ப அவர் உயிரை விடுறாரு, எருசலேம் ஆலயத்துக்குள்ள இருக்க அந்த திரைச்சிலையானது கிழிக்கப்படுகிறது. திரைச்சிலையானது கிழிக்கப்படுகிறது. இதை எதை குறிக்கிறது அப்படின்னா, ஆண்டவருக்கும் ஹோலி ஆஃப் ஹோலிஸ், அந்த திருத்தூயகத்துல இருந்த அந்த இஸ்ராயலினுடைய யாவே இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையில இனி எந்த தடையும் இல்லை, இனி எந்த மறைவும் இல்லை, இனி எந்த பிளவும் இல்லை. என்னால நேரடியா என் ஆண்டவரை வணங்க முடியும், என்னால என்ன நேரடியா என்னுடைய ஆண்டவரை நான் பார்க்க முடியும், என்னால என்னுடைய நேரடியா என்னுடைய ஆண்டவரை நான் தொடர்பு கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய மறைபொருளாக இருக்கிறது. அதனாலதான் வியாழக்கிழமை நம்ம மூடுற அந்த திரைச்சீலைய கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதை கலத்தி, இப்படிதான் ஆண்டவர் இறப்பின் மூலமாக எல்லா தடைகளையும், எல்லா மறைவுகளையும், எல்லா வெக்க சாப கேடுகளையும் நம்மிடமிருந்து அவர் அகற்றுகிறார் அப்படிங்கிறத இந்த இடம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பு மக்களே, அன்பு மக்களே, இதுதான் நான் உங்களோட இன்னைக்கு பேசணும் அப்படின்னு நினைச்சது. இது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா அதையும் சொல்லுங்க. தெரியல அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நபருக்காவது நீங்க இதை ஷேர் பண்ணலாட்டும் பரவாயில்ல, கண்டிப்பா இன்னைக்கு இதை குறித்து சொல்லுங்க. இவ்வளவு விடயங்கள் இருக்குது, உங்களால் முடிந்ததை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள்ல, உங்களுடைய நண்பர் குழுக்களோட, உங்களுடைய பங்குல இருக்கிற அன்பிய குழுக்களோட இந்த காணொலியை நீங்கள் கண்டிப்பாக பகிருமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவருடைய பாடுகளை இணைவோம். இந்த தவக்காலம் முடிவுக்கு வரப்போகிறது. நான் எந்த விதத்துல மாறி இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் சிந்தித்து பார்ப்போம். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.